ஏன் எதுக்காக பாஜக அரசாங்கம் இந்த குறிப்பிட்ட நீதிபதியை பார்த்து இவ்வளவு தூரம் பயப்படுறாங்க? இவர் கோர்ட்லயே இருக்கக்கூடாது, உடனே இவர் எங்காவது டிரான்ஸ்பர் பண்ணிடணும், இவருக்கு சீனியாரிட்டி இருக்கக்கூடிய எந்த இடத்துலயும் இவர் இருக்கக்கூடாது, கொலீஜியத்துக்குள்ளேயே இவர் வரக்கூடாது இப்படின்னு அடுக்கடுக்காக பல சதி திட்டத்துல நீதிபதிகளை பந்தாடுகிறார்கள். அதுலயும் குறிப்பாக ஏன் இவர் மீது இவ்வளவு வன்மம்? பாஜகவினுடைய கேபினெட் அமைச்சர் மீது நேரடியாக சுமோட்டோவினூடாக நடவடிக்கை எடுத்த இந்த ஜட்ஜ் அதுல் ஸ்ரீதரன் யார்? இவரை அடுத்தடுத்து டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய அதிகாரம் எப்படி பாஜகவுக்கு கிடைத்தது? இந்தியாவினுடைய நீதித்துறையும் அரசும் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கும் போது யாருடைய தூண்டுதலால், யாருடைய நெருக்குதலால் இவர் மாற்றப்பட்டார்? ஏன் இதுபோல் இந்தியாவில் பல நீதிபதிகள் பாஜகவை கேள்வி கேட்டதற்காகவே பந்தாடப்படுகிறார்கள்? இதற்கு பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி திரு ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரன் எந்த விதமான அடிப்படையான முகாந்திரமே இல்லாம திடீர்னு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டிருக்கிறார். இந்த டிரான்ஸ்பரை யார் அப்ரூவல் பண்ணது பாத்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம். உச்ச நீதிமன்றத்துல கொலீஜியம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவங்களோட சேர்த்து சீனியர் மோஸ்ட் நீதிபதிகளை கொண்ட ஒரு குழு. இந்த குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சீனியர் அட்வொகேட்ஸை நீதிபதியா மாத்துறது, நீதிபதியை டிரான்ஸ்பர் பண்றது, உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றது, இது மாதிரியான எலிவேஷன் ஒர்க்கு, டிரான்ஸ்பர் ஒர்க்கை முடிவு பண்ணக்கூடிய இடமே அங்கதான். இந்த முடிவு இறுதி முடிவா அப்படின்னா கொலீஜியத்தினுடைய முடிவு இறுதி முடிவு கிடையாது. இந்த கொலீஜியத்தினுடைய நடைமுறையை இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கத்தினுடைய சட்டத்துறை அமைச்சகம் அப்ரூவல் கொடுக்கணும். அந்த சட்டத்துறை அமைச்சகத்தினுடைய அப்ரூவலும் கொலீஜியத்தினுடைய முடிவும் ஒன்னா சேரும் போது இந்த வேலையெல்லாம் நடக்கும். சோ இவ்வளவு பவர்ஃபுல்லான பாடியா இருக்கக்கூடிய இந்த கொலீஜியம் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தினுடைய சீனியர் மோஸ்ட் நீதிபதியாக இருந்த திரு அதுல் ஸ்ரீதரனை நேரடியா அலகாபாத் நீதிமன்றத்துக்கு மாத்திருக்கிறாங்க. சரி, இதுல என்ன இருக்கு, ஒரு டிரான்ஸ்பர் தானே அப்படின்னு நம்ம எளிமையா கடந்து போயிட முடியாது. இவரை சில நாட்களுக்கு முன்னாடி தான் மத்திய பிரதேசத்துல இருந்து சத்தீஸ்கருக்கு மாத்தினாங்க. மத்திய பிரதேசத்துல இருந்து சத்தீஸ்கருக்கு மாத்தி சில நாட்களுக்குள்ளேயே இந்த டிரான்ஸ்பரை ரிவோக் பண்ணி ஏன் அவர் அலகாபாத்துக்கு அனுப்புறாங்க அப்படிங்கறதான் முக்கியமான பொலிட்டிக்கல் ட்விஸ்ட். என்னடா ஒரு ஜட்ஜு டிரான்ஸ்பர் ஆகிறத பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம பாக்குறோம் நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப அவரு மத்திய பிரதேசத்தினுடைய ஹைகோர்ட்ல சீனியர் மோஸ்டா இருக்கிறாரு. சீனியர் மோஸ்டா இருக்கிறவங்க ஹைகோர்ட்டுக்கு ஒரு கொலீஜியம் இருக்கும். அந்த கொலீஜியத்துல அவங்க மெம்பரா இருப்பாங்க. யார் யாரை வந்து நீதிபதியாக மாத்துவது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்குள்ள இருக்கக்கூடிய டிரான்ஸ்பர், இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல கொலீஜியம், அதாவது ஹைகோர்ட் கொலீஜியம் ஒரு பவர்ஃபுல்லான பாடி. சோ அப்ப அந்த ஹைகோர்ட் கொலீஜியம் தான் ஹைகோர்ட் நீதிபதிகளை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கிற இடத்துல முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காங்க. நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு ஒருத்தர் போகிறனா கூட ஹைகோர்ட் கொலீஜியம் உடைய ரெக்கமெண்டேஷனும் முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஐபின்னு சொல்லக்கூடிய உளவு பிரிவினுடைய அறிக்கைகளும் ரொம்ப முக்கியம். சோ அப்போ இவ்வளவு முக்கியமான விஷயம் ஹைகோர்ட் கொலீஜியம். இந்த ஹைகோர்ட் கொலீஜியத்துல ரொம்ப முக்கியமான நபரா இருக்கக்கூடிய இந்த அதுல் ஸ்ரீதரன் இனிமேலும் அவர் ஹைகோர்ட் கொலீஜியத்துக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக அவர் என்ன பண்றாங்க, அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்துறாங்க. இங்க சீனியர் மோஸ்டா இருக்கிறாரு. இங்க இருந்தாருன்னா ஜட்ஜை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாரு. சோ இவரு சத்தீஸ்கருக்கு மாத்தப்படும் போது அங்க பாத்தீங்கன்னா மூணாவது பொசிஷனுக்கு வர்றாரு. அதாவது ஹைகோர்ட்ல சீனியர் மோஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சீனியர் மோஸ்ட்ல சத்தீஸ்கருக்கு மாத்தும் போது மூணாவது இடத்துல இருக்காரு. அப்படி மூணாவது இடத்துல இருந்தா சத்தீஸ்கர் கோர்ட்ல அவர் கொலிஜியத்துல மெம்பரா இருப்பாரு. இவர் என்னடா மத்திய பிரதேசத்துலயும் கொலிஜியத்துல மெம்பரா இருக்காரு, டிரான்ஸ்பர் பண்ணா அங்கேயும் போய் கொலிஜியத்துல மெம்பரா இருக்காரு. இவர் இருக்கிறதே நம்மளுக்கு ஆபத்தா இருக்கே, இவர் கொலிஜியத்திலேயே இருக்கக்கூடாது. இவர் யாரையும் நீதிபதியாக ப்ரொமோட் பண்றதா இருக்கட்டும், டிரான்ஸ்பர் பண்றதா இருக்கட்டும், ரெக்கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், எந்த வேலையிலும் இவர் ஈடுபடுத்திடக்கூடாது. இவரை வந்து ஒரு டம்மியா உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக மோடி அரசு ஒரு நெருக்கடியை கொடுத்து, யாருக்கு அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய குழுவா இருக்கக்கூடிய கொலிஜியம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஒரு பிரஷரை போட்டு இவரை வந்து அலகாபாத் கோர்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. அலகாபாத் கோர்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணா இவரு சீனியர் மோஸ்ட்ல செவன்த் பிளேஸ்ல வர்றாரு. செவன்த் பிளேஸ்ல வந்தா இவர் கொலிஜியத்துக்குள்ள வரமாட்டாரு, இவருக்கு எந்த சிறப்பு அதிகாரம் இருக்காது, இவர் சாதாரணமா ஒரு ஜட்ஜா உட்கார்ந்துருக்க வேண்டியதான். அடுத்த சீனியர் அட்வொகேட்ஸை எலிவேட் பண்றதா இருக்கட்டும், ஜட்ஜு டிரான்ஸ்பர் பண்றதா இருக்கட்டும், இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு எலிவேட் பண்றதா இருக்கட்டும், எதுலையுமே இவர் இருக்க மாட்டாரு. இவர் டம்மியா உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு இவரை டிரான்ஸ்பர் பண்றதுக்கான பிரஷரை கொலீஜியத்துக்கு, அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியத்துக்கு பாஜக அரசாங்கம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் அம்பலமாயிருக்கு. இதை எடுத்து பார்க்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ரொம்ப நேர்மையான ஒரு நீதிபதி, எந்த ஒரு பணம் பவருக்கு விலை போகாத ஒரு நீதிபதி, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி மத்திய பிரதேசத்துக்கு அடிஷனல் ஜட்ஜா வர்றாரு. அடிஷனல் ஜட்ஜா வர்றவர் ரெண்டே வருஷத்துல பெர்மனன்ட் ஜட்ஜாக இதே மத்திய பிரதேச ஹைகோர்ட்ல மாத்தப்படுறாரு. சோ அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் அடிஷனல் ஜட்ஜா மாறிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மார்ச் எட்டாம் தேதி அவரை டிரான்ஸ்பர் பண்ணி ஜம்மு காஷ்மீருக்கு அனுப்புறாங்க. இது யார் அனுப்புறது அப்படின்னா அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட். ஏன் அனுப்புனாங்க அப்படிங்கிறது குறித்து அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய ரெசல்யூஷன் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ரெசல்யூஷன் ரொம்ப தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நீதிபதி தான் யார், அத்துல் ஸ்ரீதரன் தான் நேரடியா உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்கிறாரு, என்ன டிரான்ஸ்பர் பண்ணி அங்க அனுப்புங்க, ஏன்னா என் பொண்ணு இண்டோர்ல லா பிராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பர்சனல் ரிக்வஸ்டா கொடுத்திருக்கிறாரு. அந்த பர்சனல் ரிக்வஸ்டின் அடிப்படையில அவரை டிரான்ஸ்பர் பண்ணி ஜம்மு காஷ்மீருக்கு அனுப்புறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல அவர் சீனியர் மோஸ்ட் ஜட்ஜா உட்கார்ந்திருக்கிறாரு. சில காலம் பாத்தீங்க அப்படின்னா ஆக்டிங் சீஃப் ஜஸ்டா உட்கார்ந்திருக்கிறாரு. ரொம்ப பவர்ஃபுல் பொசிஷன்ல உட்கார்றாரு. பிற்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனாரு பாத்தீங்களா, அதுக்கு பிறகு மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சஞ்சீவ் கண்ணா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருக்கும் போது திரும்பவும் அவர் திரும்ப பெறப்படுறார். மத்திய பிரதேச கோர்ட்டுக்கே வர்றாரு. அவர் டெம்பரவரியா தான் கேட்டாங்க, டிரான்ஸ்பர் ஆகி போனாரு. திரும்பவும் மத்திய பிரதேச கோர்ட்டுக்கு தான் வர்றாரு. இவர் மத்திய பிரதேச கோர்ட்டுக்கு வந்த உடனே தான் பாஜகவுக்கு கைகாலெல்லாம் நடுங்குது. ஏன் நடுங்குது அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவை ஓட விட்டுருக்கிறார். இதுல குறிப்பா அவர் காஷ்மீர்ல போய் உட்கார்ந்தாரு பாத்தீங்களா, அப்பவே பாஜக மோடி அரசுக்கு ஒரு பதட்டம் ஆயிருச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு காஷ்மீர்ல சட்டமன்றமும் இல்ல, அங்க எம்எல்ஏவும் கிடையாது, அங்க சீஃப் மினிஸ்டரும் கிடையாது. முழுக்க முழுக்க பாஜக அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சகமான அமித்ஷாவினுடைய அமைச்சகம் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் காஷ்மீர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாநில அதிகாரமே ரத்து செய்யப்பட்டு யூனியன் டெரிட்டரியை மாத்திட்டாங்க. சோ அப்ப அங்க சட்டங்கள் எப்படி தவறாக பயன்படுத்தப்படுகிறது, பல பேர்த்து மேல தேச துரோக வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்குன்னு சொல்லி போட்டு அவங்கள மிரட்டி எப்படி வந்து பிணையே கிடைக்காத அளவுக்கு அவங்கள தூக்கி உள்ள போட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிரிவென்ஷன் அரெஸ்ட்ங்கிற பேர்ல எக்கச்சக்கமான பேர்த்த கைது பண்ணாங்க. இதை எல்லாத்தையும் தட்டி கேட்டு அவர்களுக்கு உரிய நியாயத்தை கொடுத்தவர் இந்த ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன். இன்னும் ரொம்ப துல்லியமா சொன்னா ஆர்டிகல் போர்டீன் அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகை அத்துல் ஸ்ரீதரன் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கும்போது என்னென்ன விஷயங்களை செய்தாரு அப்படிங்கிறது குறித்து டீடைலா ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. அதாவது ஜம்மு காஷ்மீரினுடைய public safety act, unlawful activities prevention act, அதாவது யூஏபிஏ ஆக்ட், இதன் அடிப்படையில பல பேர்த்து மேல வழக்குகள் போடப்பட்டுச்சு. அப்போ இந்த லா என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சியை அவங்க எப்படியெல்லாம் அத்தாரிட்டியை ஓவர் ரூல் பண்றாங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா கோர்ட்லயே வச்சு பல கேசுகளை முடிச்சு விட்டார் அவரு. சோ இந்த சம்பவமே பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பாஜகவுக்கு ஒரு பதட்டம், என்னடா அவரு ஜம்மு காஷ்மீர்ல போய் இவ்வளவு விஷயங்களை செய்யறாரு அப்படின்னு. திரும்பவும் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து மத்திய பிரதேசத்துக்கு வந்தார் பாத்தீங்களா. வந்த உடனே ஒரு விஷயம் நடந்துச்சு, அது சமீபத்தில் நடந்துச்சு. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு இந்திய அரசாங்கம் பாகிஸ்தான் மீது ஒரு போர் தொடுத்தாங்க இல்லையா? அந்த போர் தொடுத்த காலகட்டத்துல அந்த ஒட்டுமொத்த போர் நிகழ்ச்சி, அந்த ஒட்டுமொத்த போர் நடவடிக்கை குறித்தும் பத்திரிகையில வந்து சொன்ன மிக முக்கியமான ஒரு கேர்னல் சோஃபியா குரேசி. இந்த சோஃபியா குரேசி ஒரு இஸ்லாமியர். அதனால பாகிஸ்தானை பார்த்து இவர் என்ன கிண்டல் பண்ணார் அப்படின்னா, பாருங்க உங்களுடைய பெண்களை வச்சு நாங்க ஒண்ணும் இல்லாம பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய மாண்புமிகு ஒரு கேர்னலை ஒரு மதச்சாயத்தை பூசினாரு. இதுல கடுப்பான அன்னைக்கு மத்திய பிரதேசனுடைய சீனியர் மோஸ்ட் நீதிபதியா இருந்த இதே அத்துல் ஸ்ரீதரன் தான் ஒரு சுவமோட்டோ வழக்கு போட்டு அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க. அவர் மத்திய பிரதேசனுடைய பாஜக அரசாங்கத்தினுடைய ஒரு கேபினெட் மினிஸ்டர், அவர் பேரு விஜய் ஷா. விஜய் ஷா மேல ஆக்ஷன் எடுத்தாங்க. பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா அவர் மேல ஒரு என்கொயரி நடத்தப்பட்டுச்சு, அது இவரே மானிட்டர் பண்ணாரு. அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திரு ஜஸ்டிஸ் ஸ்ரீதரன் சொன்னதுக்கு நேர் எதிரான சில மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கு, உத்தரவுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வேற தனி கதை. ஆனா ஒரு பாஜக அமைச்சர் இந்தியாவினுடைய மாண்புமிகு மிக கௌரவமான பதவியில் இருக்கக்கூடிய சோஃபியா குரேசிய மத ரீதியாக அவரை வந்து பின் பாயிண்ட் பண்ணது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சுவமோட்டாவா எடுத்து விசாரிச்சதுதான் பாஜகவுக்கு ஒரு பெரிய பதட்டம் ஆயிருச்சு. அவர் மேல பயங்கர கோபமா இருந்தாங்க. சோ அப்ப ஏற்கனவே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பல சம்பவங்கள் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல பாஜகவுக்கு எதிராக அவர் நிறைய கேள்விகளை வெளிப்படையா கேட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா கோவிட் டைம்ல மத்திய பிரதேசத்துல பாஜக எப்படி மிஸ்மேனேஜ் பண்ணுச்சு, அங்க வந்து கோவிட் அப்படிங்கக்கூடிய பெருந்தொற்றை ஒழுங்கா கையாளவில்லை பாஜக அரசு அப்படிங்கிறதுக்காக சுவமோட்டோ போட்டு மத்திய பிரதேசனுடைய அரசாங்கம் குறித்தான விஷயங்களை விசாரிச்சார் அவரு. இதுவே வந்து அன்னைக்கு இருந்த பாஜக அரசு ஒரு மேல கோபத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா சமீபத்துல இந்த அக்டோபர் பதினஞ்சாம் தேதி ஒரு சுவமோட்டோ போட்டு அங்க இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி, எங்க மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தை மிக கேவலப்படுத்துற மாதிரியான சில வீடியோக்களை இந்துத்துவ ஆதரவாளர்கள் போடும்போது அதை சுயமோட்டோவா எடுத்து அவர் விசாரிச்சுட்டு ரொம்ப தெளிவா என்ன சொன்னார் அப்படின்னா, the repeated instance of caste related violence and discrimination action in the state of Madhya Pradesh is shocking. This is the same state where a person of general category urinated on the head of the tribal person. இதை வந்து அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஏற்கனவே இதே மாநிலத்துல ஒரு ட்ரைபல் பழங்குடியின ஒரு மனிதன் மேல ஒரு உயர் ஜாதியை சார்ந்தவன் சாதி ஆணவத்தோடு யூரின் போறான் அவன் மேல. அந்த காட்சி வெளியே வந்து பெரிய அதிர்ச்சியை கிளப்பிச்சு. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அதே மாதிரி ரெண்டு வீடியோ எடுத்து ஓபிசி சமூகத்தை சார்ந்த இருவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, உயர் ஜாதியை சார்ந்தவங்களுக்கு காலை கழுவி குடிக்கிற மாதிரியான வீடியோக்களை யூடியூப்ல போட்டு இந்த இந்துத்துவ குழுக்கள் பல பஞ்சாயத்துகளை உருவாக்கும் போது அதை நேரடியா சோமோட்டோ போட்டு அவர் கேள்வி கேட்டார். அது மட்டும் இல்லாம சமீபத்துல இதே ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேரடியா பாஜக அரசாங்கத்தை அக்யூஸ் பண்றாரு. The government attempting to psychologically overwhelm courts by invoking national security, nationalism, allegiance to Pakistan, radical Islam and secessions of Jammu and Kashmir from India. பாஜகவும் இந்துத்துவாவும் ஒருத்தரை என்னவெல்லாம் சொல்லி மிரட்டுகிறதோ, நீதிமன்றத்தை என்னவெல்லாம் சொல்லி மிரட்டுகிறதோ, இவங்க வந்து ஆன்டி இண்டியனா இருக்கிறாங்க, இவங்க இஸ்லாமிய ஆதரவா இருக்காங்க, பாகிஸ்தான் ஆதரவா இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம இவங்க பாத்தீங்க அப்படின்னா தேச பாதுகாப்புக்கு எதிராக இருக்காங்க, இப்படி எல்லாம் சொல்லி சொல்லித்தானே எல்லாத்தையும் வந்து பயமுறுத்துறாங்க. அதே மாதிரி நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையுமே இவங்க மிரட்டினாங்க. இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு நேரடியான எச்சரிக்கையை பாஜக அரசாங்கத்திற்கு கொடுத்தார். இது எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாஜக அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாறிடுச்சு. ஜம்மு காஷ்மீர்ல பண்ண சில அதிரடி நடவடிக்கைகளா இருக்கட்டும், இல்ல மத்திய பிரதேசல சோமோட்டோ போட்டு ஒரு கேபினெட் மினிஸ்டர் மேல எடுத்த நடவடிக்கையா இருக்கட்டும், இல்ல அங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி பிரச்சனைகளை வெளிப்படையா பேசி சரி செய்வதற்கான உத்தரவுகளை கொடுத்ததா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு நெருக்கடி ஏற்படுத்துனதுனால இவரை எப்படியாவது வந்து பழி வாங்கணும், இவர் வந்து ஒரு கொலீஜியத்தின் மெம்பரா இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து மத்திய பிரதேசத்துல சீனியர் மோஸ்டா இருக்காரு, விட்டா அவர் மத்திய பிரதேசனுடைய தலைமை நீதிபதியா வந்துருவாரு. அவர் தலைமை நீதிபதியா வந்துட்டா பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து விடாம தடுக்கிறதுக்கான வேலையை பார்க்குற மாதிரி அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா மத்திய பிரதேசத்துல இருந்து சத்தீஸ்கர் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. உடனே ஒரு ரெண்டு மூணு மாசத்துல உடனே வந்து அவர் வந்து அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்துறாங்க. அப்படின்னா அவர் அங்கேயும் சத்தீஸ்கர்ல போய் கொலிஜியத்துல உட்கார்ந்து நல்ல நேர்மையான ஆட்களை நீதிபதியாக எலிவேட் பண்றது, டிரான்ஸ்ஃபர் பண்றது, ப்ரொமோட் பண்றது, இது மாதிரியான வேலைகளை ஈடுபடுறாரு. இவர் பாஜகவுக்கு சாதகமான ஆள் கிடையாது, பாஜகவுக்கு சாதகமான யாரும் கொலிஜியத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நீதிபதியை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த பாஜக அரசாங்கம். இது எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதே மாதிரிதான் ஜஸ்டிஸ் முரளிதரன் டெல்லி கோர்ட்ல இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில மிகப்பெரிய மத கலவரம். அந்த கலவரத்துக்கு முக்கியமான காரணம் அங்க இருந்த பாஜகவை சார்ந்த மினிஸ்டர்களே கண்ணா பின்னான்னு மத துவேஷத்தோடு பேசினாங்க. அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனா யாரு மேலையுமே டெல்லி போலீஸ் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. கோர்ட்லயே வச்சு ஜஸ்டிஸ் முரளிதரன் அவர்கள் போலீஸை பார்த்து கேட்டாரு, நீங்க ஏன் எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க? இங்க பாருங்க, வீடியோ ஆதாரம் இருக்கு, இவ்வளோ வீடியோ ஆதாரங்கள், இவ்வளோ காட்சிகள், இவ்வளோ புகைப்படங்கள் இருந்தும் நீங்க ஏன் வந்து பாஜக மேல ஒரு எஃப்ஐஆர் கூட நீங்க பதிவு பண்ணல இந்த குறிப்பிட்ட நபர்கள் மேல அப்படின்னு கேட்டாங்க. நீங்க கண்டிப்பா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு ஒரு நீதிபதி நேரடியா நீதிமன்றத்திலே வச்சு சொன்னார். அவர் சொன்ன உடனே இரவோடு இரவாக அவரை டிரான்ஸ்பர் பண்ணி பஞ்சாப் கோர்ட்டுக்கு மாத்தினாங்க. இதே கொலிஜியம் அன்னைக்கு என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, இது கொலிஜியத்தினுடைய முடிவு மட்டும் கிடையாது, இது வந்து பாஜக அரசாங்கத்தினுடைய பிரஷர் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீதித்துறை தனியா இயங்கிட்டு இருக்கு, அரசு தனியா இயங்கிட்டு இருக்கு. எதுக்காக அரசாங்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடி நீதிமன்றத்துக்குள்ள இவ்வளவு தூரம் தலையீடு செய்யணும்? ஏன் இவ்வளவு பிரஷர் கொடுக்கணும்? ஏன் நீதிமன்றமும் கொலிஜியமும் அரசாங்கம் சொல்லுவதை கேட்கணும்? தார்மீகமா இதுக்கு அரசியல் பொருந்தினது. ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரனா இருக்கட்டும், இல்ல ஜஸ்டிஸ் முரளிதரா இருக்கட்டும், இவங்களை டிரான்ஸ்பர் பண்ண வேண்டிய தேவை என்ன வருது? அவங்க எந்த நீதிமன்றத்துல எந்த தீர்ப்புல தப்பா சொன்னாங்க? மிக மிக நேர்மையா இருக்கக்கூடிய ஆட்கள் பாஜகவுக்கு சாதகமா இல்லாம பாஜக பண்ணக்கூடிய தப்ப கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு மோசமா இவங்களை பழி வாங்குறது நியாயமா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாத்து முன்னாடி எழுந்திருக்கு. இரவோடு இரவாக மாத்தப்பட்ட அந்த ஜஸ்டிஸ் முரளிதர் குறித்து மிக விரிவாக நம்ம பல காணொலியில் பேசியிருக்கோம். அவர் உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு ஜட்ஜு, ரொம்ப நேர்மையானவர். அவரை வந்து நைட்டோட நைட்டா டிரான்ஸ்பர் பண்ணப்போ ஒட்டுமொத்த பார் கவுன்சிலும் எதிர்ப்பு தெரிவிச்சது. அப்போ ஏதோ ஒரு வகையில் நீதித்துறையை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய பிடியில் வைப்பதற்காக இந்த பாஜக அரசாங்கம் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுகிறது. பாஜகவையும் பாஜக ஆதரவுள்ள ஆட்களையும் இந்துத்துவாவையும் கேள்வி கேட்கக்கூடிய நீதிபதிகளை பந்தாடி கொண்டிருக்கிறார்கள். இது இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு மிகப்பெரிய ஆபத்து.